நான் ரேபிடோ வேணா?
ஆ ஆமாப்பா.
நான் ஓடிபி சொல்லலாம்.
ஓடிபியாண்ணா? ஓடிபியா?
நான் வரேன் பாருண்ணா மெசேஜ்.
தெரிலப்பா, பையன் ஒருத்தன் புக் பண்ணி கொடுத்துட்டு போனான். பாரு.
இந்தாண்ணா உக்காருண்ணா.
மாமே, நேற்று நைட்டு சரியான ராபரி ஒன்று.
ராபரியா?
ஆ, எப்செட் ஒன்று மாட்டுச்சு. எது ஒன்று வண்டி வேணுமா? பேட்டரி வண்டி வேணுமா தம்பி? பேட்டரி வண்டியாது?
இல்லை இல்லை, கரண்ட் வண்டிண்ணா, கரண்ட்டு.
சரி சரி. டேய், பேட்டரி வண்டி தானே, பிடிச்சிக்கலாம் விடு.
நான் லொக்கேஷன்ண்ணா.
எவ்வளோ பாச்சே?
50 ரூபாண்ணா.
50 ரூபாவா? 50 ரூபா கொடுக்காம உன் கழுத்தில் கத்தி வச்சு வண்டியும் ஃபோனையும் ராபரி வச்சிட்டா என்ன பண்ணுவ?
நானே குடும்ப கஷ்டத்துக்கு வண்டி ஓட்டுனதுங்கண்ணா.
டேய், சும்மா சொன்னேன்டா. எவ்வளோ சொன்னேன்?
50 ரூபாண்ணா.
இந்தா 100 ரூபா வச்சுக்கோ.
இந்த மனுஷனை தப்பா நினச்சிட்டேன். ஐயோ, ஃபோனை காணோம். 100 ரூபா கொடுத்துட்டு ஃபோனை தூக்கிட்டு போயிட்டானா? ஐயோ, ஆளை வேற காணுமே.
One week later.
எப்படியோ கஷ்டப்பட்டு புது ஃபோன் வாங்கியாச்சு. இனிமேலாச்சும் உஷாராக இருக்கணும். இந்த ஃபோனை திரும்ப மட்டும் கையில் கச்சா சாவு அடிக்கணும்.
ஆ ஆமாம் ப்ரோ.
ஏய், போன வாரம் நீ தானே என் ஃபோனை திருடின. முடியை வெட்டி தாடி ட்ரிப் பண்ணிட்டு ஃபார்மலில் வந்தா தெரியாது நினச்சின்னு இருக்கியா?
ப்ரோ, அவன் உங்ககிட்டே திருட்டானா?
என்ன நடிக்கிறியா?
ப்ரோ, அது நான் இல்லை ப்ரோ, என் அண்ணன் ப்ரோ. நாங்கள் ரெண்டு பேரும் ட்வின்ஸு ப்ரோ. சின்ன வயசில் எங்கள் அப்பா போயிட்டு வந்து 5 ரூபாய் திட்டி எங்கள் அப்பா தெரிஞ்சு அடிக்க போறாருன்னு வீட்டை விட்டு ஓட்டான் ப்ரோ. அன்றைக்கி 5 ரூபாய் திட்டி வீட்டை விட்டு ஓடவன் இன்னைக்கு பெரிய பெரிய திட்டா பண்ணுகிறான் ப்ரோ. அவனால எனக்கு தான் ப்ரோ அசிங்கம். ரோட்டில் போனால் அவன் நினச்சி என்ன போட்டு அடிக்கிறாங்க ப்ரோ. போலீஸ் வந்தால் கூட என்ன பிடிக்கிறாங்க ப்ரோ. ப்ரோ, அவன் கூட போகிறத பாவத்துக்கு நான் வேணா அவன் காலில் போகணும் ப்ரோ. ப்ரோ, போலீஸுக்கு ஃபோன் பண்ணு ப்ரோ. அவன் தங்கியிருக்க இடம் எனக்கு தெரியும். இன்றைக்கே போய் அவனை பிடிக்கிறோம்.
போலீஸா? நானே உன்னை நச்சு கை காலை ஒச்சி போலீஸ்ட்ட ஒப்படைப்பேன்.
வண்டி ஸ்டார்ட் பண்ணு ப்ரோ. ப்ரோ ப்ரோ, இந்த வீடு தான்.
ப்ரோ, உன்னை நான் அச்சே சாவடிக்க போகிறேன், பார்த்து பயந்துடாத ப்ரோ. என்ன ப்ரோ வீடு பூட்டிட்டு எங்க ஆளை காணோம், வண்டியும் காணோம். ஐயோ, இன்னைக்கு வந்தானா? வண்டியும் போச்சு, புது ஃபோனும் போச்சா?
மாமே, பேட்டரி வண்டி கேட்டியா? கச்சிச்சு. பேட்டரி வண்டி வித் விவோ ஃபோனு. வீட்டாண்டி ஏறி வரேன்.